7 வகையான புன்னகைகள். உங்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது அமைதியாக சிரிக்கவும். இது ஒரு வகையான பெருந்தன்மை. இழப்பை எதிர்கொள்ளும் போது விருப்பத்துடன் புன்னகைக்கவும். இது மக்களை மன்னிப்பதை பற்றியது. அங்கே ஒன்று உள்ளது. நீங்கள் ஒரு முட்டுக்கட்டையை எதிர்கொள்ளும் போது சிறிது சிரிக்கவும். ஒரு நல் ஒழுக்கம். நீங்கள் உதவியற்றவராக இருக்கும்போது சிரிக்கவும். இது ஒரு வகையான உணர்ச்சி தூண்டுதல். நீங்கள் சிக்கலில் இருக்கும்போது அமைதியாக சிரிக்கவும். இது ஒரு வகையான மன அமைதி. விமர்சிக்கும் போது அமைதியாக சிரிக்கவும். இது சுய நம்பிக்கையின் ஒரு வடிவம். உங்கள் இருதயம் உடைந்தவுடன் லேசாக சிரிக்கவும். இது ஒரு மன அழுத்தம் இல்லாத சுதந்திரம். அங்கே ஒன்று உள்ளது. வேதம் கூறுகிறது, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்போம். புன்னகையோடு இந்த உலகத்திலே வாழுவோம். இந்த உலகத்திலே நாம் ஆண்டவருக்காய் சந்தோஷமாய் ஜீவிப்போம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.